யோகா வந்து தினந்தோறும் பண்ணுனா நம்முடைய மனதையும் உடலையும் ஒருங்கிணைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஆரோக்கியமான மனநிலை வந்து நம்ம இருக்கும்பொழுது எந்த ஒரு நோயும் வராது. தூக்கம் அதிகமாக வருதா? அப்போ அந்த யோகா கலையை வந்து நம்ம தினந்தோறும் பண்ணணும். கடிகாரம் முள்ளு சுத்துற மாதிரி சுத்துங்க,
அது மாதிரி விடாது.
உங்க ரெண்டு கையும் இப்படி வச்சு
பெருவிரலை பார்க்கணும்.
டைட்டாக வைங்க.
உன் கண்ணு அந்த பெருவிரல் இரண்டையும் தான் பார்க்கணும்.
மேலே கையெல்லாம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
முதுகு நல்லா நிமிர்ந்து இருக்கணும்.
Warm welcome from K K M N G O கரம் கொடு மனிதா அறக்கட்டளை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும்.
ஸோ நம்ம வந்து யோகா வந்து தினந்தோறும் பண்ணுனா நம்முடைய மனதையும் உடலையும் ஒருங்கிணைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த மனதையும் உடலையும் ஒன்றோடு ஒன்று ஒரு நேர்கோட்டில் கொண்டு வர்றது எது? யோகா தான். ஆரோக்கியமான மனநிலை வந்து நம்ம இருக்கும்பொழுது எந்த ஒரு நோயும் வராது அப்படிங்கிறாங்க. கரெக்டாக? நம்ம வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாம் வந்து தூக்கம் அதிகமாக வருதா? லீவ் விட்டதுனால இடையில தூங்கிக்கிட்டே இருக்கீங்களா? அந்த ஊட்டச்சத்து தான் நம்ம ரத்த நாளத்து மூலமாக உடம்பு முழுவதும் கொண்டு போகிறதுக்கு யோகா பயிற்சி உதவுது. சரியா? அப்போ அந்த யோகா கலையை வந்து நம்ம தினந்தோறும் பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிட்டு விட்டுறக்கூடாது. அதனால தான் ஒவ்வொரு வருடமும் சர்வதேச யோகா தினம் வந்து இருபத்தி ஓராம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வந்து கொண்டாடுறாங்க உலகம் முழுவதும். அதனால நம்ம அதை முன்பு முன்கூட்டியே நம்ம வந்து இப்போ இன்னைக்கு பண்ணுறோம். ஆனால் இருபத்தி ஓராம் தேதி கண்டிப்பாக இங்கே பண்ணுவாங்க. நம்மளும் முடிஞ்ச அளவு உங்களோட இங்கே வந்துடுவோம். எங்கள் இந்த ப்ரோக்ராம் இல்லைன்னா உங்க கூட வந்து இன்னும் இதை விட கிராண்டாக பண்ணுற மாதிரி ஒரு இது பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னும் ரெண்டு நாள் இருக்கா, ரெண்டு நாளில் யோகா வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறீங்க. ஆ ஸோ உங்களுக்கு முன்கூட்டியே இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச யோகாவை ரெண்டு பேர் உங்களுக்கு என்ன தெரியும் பேக் அடிச்சு
அந்த அளவு பண்ணிட்டு அடுத்தது ஆன்டி கிளாக் வைஸ் அந்த சைடு ரைட்.
முழங்கால் மடங்கக்கூடாது. அந்த முழங்கால் மடங்காம செய்.
கையே பின்னாடி வைக்கணும், முன்னாடி வைக்க கூடாது.
மறுபடியும் கிளாக் வைஸ்.
கடிகாரம் முள்ளு சுத்துற மாதிரி சுத்துங்க.
கை பின்னாடி வைப்பா.
கண்ணை மூடிட்டு வை.
முழங்கால் பிடிச்சிட்டு இருக்க. கை பின்னாடி வைப்பா. கை பின்னாடி வைடா.
உங்களுடைய முதுகு தண்டு வந்து ஓரளவுக்கு நேராக அழுத்தம் கொடுத்து ஆ அப்படி
நல்லா நிமிர்ந்து உக்காரு, இடுப்பு ஒடிஞ்ச மாதிரி உட்காராத.
நிமிர்ந்து உட்காரே. கை ரெண்டும் முழங்கால்ல
அது மாதிரி விடாது.
உங்க ரெண்டு கையும் இப்படி வச்சு உங்க கட்டை விரல் உங்க கட்டை விரல் நுனிய உங்க கண்ணால நீங்க பார்க்கணும். உங்க இங்கிருந்து
நேர் பார்வை, நேரா.
கை இப்படியே ஒடிச்சுக்கு இப்படி டைட்டா.
கை ம மடங்கக்கூடாது, டைட்டாக வைங்க.
பெருவிரலை பார்க்கணும்.
உன் கண்ணு அந்த பெருவிரல் இரண்டையும் தான் பார்க்கணும். இன்னுனா அப்படி டிஸ்டன்ஸ்ல இருக்கணும். சாரி, இன்னுனா இப்படி வெளியில இருக்கணும். அவங்க வந்து இன்னுனா இங்க பக்கத்துல வரணும்.
ஏய் கரெக்டாக மூணு கையை கரெக்டாக மாதிரி.
அவுட்டுனா இவ்வளவு தூரத்துல போகணும்.
கீழே
ஆர்த்தி, உன் கட்ட விரல பாரு, நீ அவளை பார்க்க கூடாது.
மேலே கீழே.
அந்த கட்டை விரலையே பார்த்துட்டே வை.
இப்போ உங்க வலது பக்கம் வை, வலது கால்ல வைங்க. இப்ப
ஏய், என்ன வேணும்?
மேலே கீழே மேலே கீழே. கையெல்லாம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
முதுகு நல்லா நிமிர்ந்து இருக்கணும்.
சின்முத்திரை.
பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் டச் பண்ணியிருக்கணும். அப்படியே ரவுண்ட் ஷேப். இது மூணு விரலையும் நீ
இப்படி வைப்பா. இவர் இப்படி இப்படி வைக்கணும்.
சூப்பர் சொன்னாலும் அந்த மாதிரி டச் பண்ணணும்.
நல்லா இந்த இது மடங்கி மடங்காம பண்ணுங்க.
முழங்கை மடங்காம அப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கணும்.
ஏய், மடங்காம நல்லா இது பண்ணு. ஆ, அப்படி. என்னாச்சு? கார்த்தி கை மடங்காம வைங்க. முன்னாடி இருக்கிற கார்த்தி மகா கை மடங்கிருக்கு. நீட்டுங்க. கார்த்தி கை நீட்டு. முழங்கை மடங்கக்கூடாது.